ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உடலுக்கு வலுவூட்டக்கூடிய கால்சியம் இரும்பு சத்து நிறைந்த kumbu pongal. நம்மளோட உடம்பு பலமாக இருக்கணும், weight லாஸ் ஆகணும், weight ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இது போல் டேஸ்ட்டாக kumbu pongal ரசித்து சாப்பிடுவீங்க.
ரசிங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இந்த பொங்கல் செய்யறதுக்கு அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன், அதை ஊற வச்சுக்கலாம்.
இந்த
கம்பு சீக்கிரமாக வேகாது. 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் காலையில் டிஃபனுக்கு kumbu pongal செய்ய நைட்லேயே கம்பு ஊற வைக்கிறேன்.
நாங்க
தண்ணி ஊற்றி 4-5 முறை நல்லா கழுவிடுங்க. தண்ணியில் கம்பு பார்த்தீங்கன்னா இது போல் தெளிவாக கம்பு தெரியணும். அது போல் கழுவிட்டு தட்டு மூடி எடுத்து வையுங்க. காலையில் பார்க்கலாம். கம்பு 10லேருந்து 12 மணி நேரம் ஊறினாலும் பரவாயில்லை, இது போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கம்பில் கல்லெல்லாம் இருக்கும், க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து ஒரு பக்கம் எடுத்து வைங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கப்பு கம்புக்கு அரை கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிறு ஊற வைக்கல, டைரெக்டாக அப்படியே எடுத்திருக்கேன். எதுக்காகன்னா பச்சை பயிறு சீக்கிரமாக வேகும், கம்பு சீக்கிரமாக வேகாது, அதுக்காக ஊற வைக்கல. நம்ம செய்யறதுக்கு முன்னே 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். தண்ணி ஊற்றி இதையும் 2-3 முறை கழுவிட்டு இது போல் 10 நிமிஷம் எடுத்து வைங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்து செய்கிறேன். நெய் ஊற்றி காஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கூடவே ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடுங்க. அடுத்ததாக 6 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து அடுப்பணல் மீடியமாக வச்சு 30 செகண்ட் வதக்குங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். kumbu pongal செஞ்சால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே 3 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது போல் வதக்கிக்கோங்க. அரிசி பொங்கல் செய்யும்போது வெங்காயம் சேர்க்க மாட்டோம். kumbu pongal செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து weight லாஸ் பண்ணணும், weight ஏறக்கூடாதுன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும்.
செய்யுங்க.
இது போல் kumbu pongal செய்யுங்க. பெருங்காயம் எண்ணெயில் இது போல் பொரிஞ்சு வந்துடுச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது பெருங்காயம் நல்லா கரைஞ்சி வந்துடும், அது அப்படியெல்லாம் இருக்காது. பொங்கலுக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் ஊற வச்ச கம்பு இது உள்ளே சேர்த்துடுங்க. கம்பு சேர்த்ததும் கூடவே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பச்சை பயிரும் சேர்த்துடுங்க.
கம்பு பச்சை பயிறு சேர்த்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகு தட்டி சேர்த்துக்கோங்க.
மிளகு சேர்க்கும்போது பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க.
மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கம்பும் பச்சை பயிரும் நல்லா வதக்குங்க.
கம்பும் பச்சை பயிரும் நெய்யில் இது போல் வதக்கும்போது சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக
4லேருந்து 5 நிமிஷம் இது போல் வதக்கி ஆனதும் 1 கப்பு கம்பு 1/2 கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன்.
அதுக்கு kumbu pongal தள தளன்னு இருக்க கம்பு அளந்த கப்பாலேயே 8 கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். kumbu pongal செய்ய தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக கம்பு வேகாது. அதுக்காக
தண்ணி சேர்த்ததும் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து பொடிசாக கட் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து கொடுத்து இது போல் தள தளன்னு கொதித்து வந்ததும் 1/2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துடுங்க. லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி ஹை ஃப்ளேமில் வேக விடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் விசில் வரும், கம்பு வேகாது.
மீடியம்
லோ ஃப்ளேமில் 8 விசில் விடுங்க. அப்போ தான் கம்பு நல்லா வெந்து வரும், கம்பு பொங்கலும் தள தளன்னு இருக்கும்.
கம்பு பொங்கலுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து 1/2 கப்பு உடைச்ச கடலை, 1/4 முடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
காஞ்ச மிளகாய் 3 சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு, 5-6 ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே சட்னிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கம்பு பொங்கலுக்கும் இந்த சட்னிக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
மீடியம் லோ ஃப்ளேமில் 8 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே அழுக்காக கலந்து கொடுத்து
தட்டில் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
weight லாஸ் பண்ணணும், weight ஏறக்கூடாதுன்னா இந்த பொங்கல் செய்யுங்க.
அதே போல் நம்ம செய்கிற ரெசிபியும் டேஸ்ட்டாக இருக்கணும்னா இது போல் பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க.
தலை தலைன்னு செஞ்ச இந்த கம்பு பொங்கலை தட்டில் போட்டு பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி ஊற்றி
சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இது போல் kumbu pongal ஒரு முறை செய்யுங்க, ரசித்து ருசித்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.